ஆன்மீக மெய்யன்பர்களுக்கு எல்லாம் வல்ல இறையருள் காரியப்படுவதாக. இன்றைய தினம் திருமூலருடைய திருமந்திரத்திலே ஒரு அனுபவம் செறிந்த ஒரு பாடலை பற்றி நாம் சிந்திக்க இருக்கின்றோம். அதாவது, விண்டலர் கூபமும் விஞ்சத் தடவியும் கண்டுணர்வாக கருதி இருப்பவர்கள் சென்று வெளியில் செழுங்கிரியத்திடை கொண்டு குதிரை குசை செருத்தனே. குசை செருத்தல் அப்படின்னா குதிரைக்கு கடிவாளம் போட்டு இழுத்து நிறுத்தி வைத்தது போல குசை செருத்தானே அப்படிங்கிறார். இங்கே ஒரு அனுபவம் வாய்ந்த ஒரு பாடல். விண்டலர் கூபம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, விண்டுதல் அப்படின்னா விண்டவர் கண்டிலர், கண்டவர் விண்டிலர் அப்படின்னு சொல்லுவாங்க. விண்டுதல் அப்படின்னா வெளிப்படுத்துதல்னு அர்த்தம். விண்டு, விண்டலர் கூபமும், கூபம்னா பெரிய கிணறு. அது என்ன சொல்றாரு, ஒரு பிளந்து, அதாவது ஒரு ஒரு இடத்துல இருந்து ஒரு தீக்கதிர் எப்படி இருக்கணும், அப்படியே பிளந்து வெளிப்பட்டு நிற்கின்ற ஒரு தீச்சுவாலை எப்படி இருக்கும், அது நீர் ஊற்றாக அப்படியே ஒரு எரிமலை வெடிச்சு போனுச்சுன்னா அங்க இருந்து அது பாக்குறது பிரவாகமா எடுத்து அப்படியே நெருப்பே வந்து அது தண்ணீர் மாதிரி ஓடும். அந்த மாதிரி இறைவன் வந்து மிகப்பெரிய ஜோதி சுடராக இருக்கிறார். விண்டலர் கூபமும் விஞ்சத்து அடவியும் கண்டு உணர்வாக கருதி இருப்பார்கள். இங்க அப்பேற்பட்ட ஒரு மாபெரும் தீச்சுவாலை பிளந்து வெடித்து வருகின்ற அந்த ஒரு ஜோதியை யார் அனுபவபூர்வமாக கண்டு தெளிகிறார்களோ அவர்கள் சென்று வெளியில் செல்லுங்கிரி எத்திடை. இங்க செல்லுங்கிரி அப்படிங்கிறது என்ன சொல்றாருன்னா உருவமத்தி. அப்ப இந்த பிரபஞ்சத்தையே படைத்த இறைவன் அப்ப எவ்வளவு பெரிய ஒரு தீச்சுவாலையாக அது இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு காட்சியை காண்பவர்களை அதை அவ்வளவு பெரிய காட்சியை நம்மளுடைய புருவ மத்திக்குள்ள கொண்டு வந்து செழுங்கிரி அத்திடை கொண்டு அந்த இடத்தில் வைத்து நிறுத்தி, குதிரையை எப்படி குதிரைப்பாகன் அதை இழுத்து நிறுத்துகிறார்களோ அதுபோல இருத்தி அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு இறை காட்சியை புருவ மத்தியிலே நிறுத்தி வைப்பவர்கள் அனுபவம் தெரிந்தவர்கள். இங்க என்ன சொல்ல வர்றாருன்னா, இந்த பிரபஞ்சத்தை ஒட்டுமொத்தமாக இரு விரிந்து இருக்கிற அந்த கடவுள் காட்சியை அல்லது இறைத்தன்மையை அல்லது அருள் தன்மையை ஒரு சின்ன இடத்துல, அது ஊசி முனை வாசல்னு சொல்லுவாங்க. புருவ மத்திங்கிறது ஒரு பெரிய இடமெல்லாம் கிடையாது, ஒரு சென்டிமீட்டர் அகலம். அதுல ஊசி முனை வாசல்னே அதுக்கு சொல்றது. அந்த புருவ மத்தியில அந்த ஊசி முனை வாசலுக்குள் ஒடுக்கி எப்பவுமே ஒரு ஆற்றல் அதிகமாகணும் அப்படின்னு சொன்னா, இப்ப அந்த காலத்துல எல்லாம் இப்ப நானோ டெக்னாலஜி அப்படிங்கிறது நிறைய வந்துருச்சு, எல்லாமே சுருக்கிக்கிட்டே வர்றாங்க. அந்த காலத்துல எல்லாம் முதல் முதல்ல வந்து இந்த வானொலி பெட்டியெல்லாம் எவ்வளவு பெருசு, ஒரு பெரிய வண்டியில ஏத்திட்டு வரணும். அப்பதான் நான் சின்ன வயசுலயே பார்த்த வானொலி பெட்டிலாம் பெரிய சைஸ், ஒரு ஆள் தூக்க முடியாது, நாலு பேர் சேர்ந்து ஒரு ஊருக்கு ஒன்னே ஒண்ணுதான் கொண்டாந்து வச்சிருப்பாங்க, அவ்வளோ பெருசு வானொலி பெட்டி. இப்ப என்னடான்னா ரொம்ப சின்ன சைஸ்ல வந்துருச்சு, ஒரு விரல் சைஸ்ல ஒரு டிரான்சிஸ்டர்லாம் வந்துருச்சு. அப்ப ஒரு ஒரு மிகப்பெரிய பொருளை ஒரு சிறிய பொருளாக ஆக்குவது என்பதுதான் இன்றைக்கு விஞ்ஞானத்தினுடைய குறிக்கோளாக கருத. எதெல்லாம் பெருசா இருந்துச்சு அன்னைக்கு கம்ப்யூட்டர்லாம் ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த கம்ப்யூட்டர்லாம் எப்படின்னா பெரிய சைஸா இருக்கும். அதை இன்னைக்கு எவ்வளவு கொஞ்சம் சின்ன சைஸ்ல கொண்டு வந்துட்டாங்க. அது போல விஞ்ஞானம் இந்த செயலை இப்பொழுது செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆனா மெய்ஞானிகள் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பாகவே அந்த சமாதி அனுபவத்திலே, இது சமாதி அனுபவத்துல சொல்றாரு, இது அனுபவம். இந்த பாடலுக்கெல்லாம் விளக்கம் சொல்றதெல்லாம் வந்து என்னதான் படிச்சாலும் சரி, அனுபவம் வாய்ந்தவர்கள் சொல்லுகிற உரைக்கும் அனுபவம் இல்லாதவர்கள் சொல்லுகிற உரைக்கும் நிச்சயமாக சம்பந்தா சம்பந்தமே இருக்காது. அந்த அனுபவங்களை எல்லாம் நாம் பார்த்து அறிந்ததனால் திருமூலர் இவ்வளவு அழகாக இதை வெளிப்படுத்தி இருக்கிறார் ஒரு நாலு வரி பாடல்ல அப்படிங்கிற பொழுது ரொம்ப உளமாற அதை நாம் வந்து அது அது வந்து எப்படி சொல்வதுன்னே தெரியல. திருமூலருடைய எந்த ஒரு செய்தியையும் அது மொழி நடையில் வெளிப்படுத்துகின்ற ஒரு பாங்கு இருக்கிறதே, அது மிகப்பெரிய ஒரு திறமை. அது வந்து திருமூலர் தெளிவாக சொல்கிறார். ஒரு சாதாரணமா சூரியனைய ஒரு லென்ஸை வச்சு, குவி லென்ஸை வச்சு ஒரு ஒரு ஏதோ ஒரு பஞ்சுல வச்சோம்னா பஞ்சு தீ பிடிச்சிட்டு எரியுது. பிரபஞ்சத்தையே படைத்த இறைவன் அதை புருவ மத்தியில ஊசி முனை வாசலுக்குள்ள ஒடுங்கி நிற்கிறது என்றால் அது எவ்வளவு பெரிய ஆற்றலாக அது இருக்கும். அதுதான் அந்த மாதிரி நீங்கள் இந்த இறை அனுபவங்கிறது பெருசா காட்சி கிடைக்கிறதுங்கிறது ரொம்ப பெருசா பெரிய காட்சி. அவ்வளோ பெரிய காட்சியை அந்த ஊசி முனை அளவுக்கு இருக்கின்ற அந்த வாசலுக்குள்ள, சுழுமுனை வாசலுக்குள்ள கொண்டு வந்து, புருவ மத்தி அப்படின்னாலே அது வந்து சுழுமுனை வாசல்னு அர்த்தம். அது அந்த சுழுமுனை வாசல்ல கொண்டு வந்து நிறுத்தி, நிறுத்துறதோட அல்லாம குதிரை குசை செருத்தாரே அப்படிங்கிறார். அந்த லகானை எப்படி அந்த குதிரையை லகானை இழுத்து பிடிச்சி நிறுத்துறாங்களோ அந்த மாதிரி நிறுத்தி வைக்கும் பொழுது உங்களுக்கு எவ்வளவு பெரிய சக்தி வரும். ஒரு சூரிய கதிரையே நாம் வந்து குவிக்கும் போது இவ்வளவு பெரிய சக்தி வருது. ஒரு சின்ன சோலார் எனர்ஜி வச்சுட்டு இவ்வளோ சக்தியை நம்ம வந்து எடுக்கிறோம். அப்ப விஞ்ஞானம் வந்து ஒரு சின்ன கதிரை பயன்படுத்தி அந்த இவ்வளோ பெரிய அளப்பரிய சக்திகளை எல்லாம் பயன்படுத்துகிற பொழுது இறைவன் இந்த பிரபஞ்சத்தையே படைத்த அவ்வளவு பெரிய சோதி பிளம்பு வந்து கச்சியப்ப சிவாச்சாரியார் முருகனை பத்தி சொல்றார். ஆரம்பிக்கும் போதே அது எப்படிப்பட்ட முருகன் எப்படியா இருந்தாரு அப்படிங்கிறதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்கிறார். அருவமும் உருவமாகி அனாதையாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற சோதி நின்ற சோதி பிளம்பதோர் மேனியாகி கருணைகூர் முகங்களாரும் கரங்கள் பனிரெண்டும் கொண்டே ஒரு திரு முருகன் வந்து அங்கு உதித்தனன் உலகம் உய்ய அப்படிம்பாரு. அப்ப ஒரு முருகன் வந்து ஜோதி பிளம்பு, பிளம்பு அப்படின்னாலே நீங்க கற்பனை பண்ண முடியாது. நீங்க வந்து ஒரு எரிமலை மாதிரி இருக்குமா, அதை விட பெருசு. ஒரு சாதாரண இடத்துல இருந்து வர்ற பூமிக்குள்ள இருந்து வர்ற எரிமலையே அவ்வளவு பெருசா இருக்கும். ஆனா இந்த இறைவன் என்கின்ற பிளம்பு என்பது அவ்வளோ பெருசு. விண்டலர் கூபம் அப்படிங்கிறது.
அப்படிப்பட்ட அவ்வளோ பெரிய கதிரை ஒரு சுருக்கி ஊசி முனை வாசலுக்குள்ள கொண்டு வந்து நிறுத்தி அதை எங்கேயும் போக விடாம அப்படி நிறுத்தி வைக்கிற சக்தி இருக்கு பாருங்க. அப்படின்னா ஒரு யோகிக்கு எவ்வளவு பெரிய சக்தி இருக்கும். நிறுத்துறது முக்கியம் இல்லை, அதை கொண்டு வந்து நிறுத்துறது, அதை கட்டுப்படுத்தி எங்கேயும் அந்த குதிரை குசை செருத்தாரே அப்படிங்கிறார் பாருங்க. அதுதான் அந்த வார்த்தை தான் ரொம்ப முக்கியமான இறையாற்றல். சரி, அப்படிப்பட்ட இரையாற்றல், அவ்வளோ பெரிய இரையாற்றல் உள்ள இருக்கிறதே, அது ஏன் வந்து அப்படின்னா அது எவ்வளவு வெளிப்பட வேண்டும்? ஆயிரம் கோடி சூரிய பிரகாசம், ஆயிரம், அதுக்கு பேர் இறைவனுக்குடைய இதுக்கு பேர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஆயிரம் கோடி சூரிய பிரகாசம். ஒரு சூரியன் எரிக்கிற தணல் தாங்க முடியல, சித்திர மாதத்தை வெயில உச்ச உம் தாங்க முடியல, ஒரே ஒரு சூரியனை தாங்க முடியல, ஆயிரம் கோடி சூரிய பிரகாசம். அப்ப தோன்றுனா அது எப்படி இருக்கும்? ஆனா அது என்ன அதுல இருக்கு அப்படின்னா, உடம்புக்குள்ள வருது, அந்த இறைவன் தங்கி இருக்கிறார். ஆனாலும் அதை அந்த yogi நினைத்தாலும், அதான் குசை செரு செருத்தாரே அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கு நேரடியான பொருள் என்ன அப்படின்னா, அது வெளிப்பட வேண்டிய விதத்தில் மட்டும்தான் வெளிப்படுமே தவிர, நீங்களா வெளிப்படும் நினைச்சாலும் அது வெளிப்படாது. அதை வினை உடையவர்கள் கண்டுபிடிக்க அவ்வளவு எளிதா என்றால் அதுவும் கிடையாது. அது எப்ப அது வந்து அந்த சக்தி தெரியும் அப்படின்னா, ஒரு சாதாரண மனிதருக்குள்ளதான் அது வந்து நடக்குது. எல்லா மனிதர்களும் வினை தான். அது ஒரு மகான் இந்த உலகத்துல பிறக்கிறாருனாலே வினை இருக்கிறதுனாலதான் அவரும் பிறக்கிறாரு. அவர் வந்து எங்கேயோ தனி நிர்வாகம், தனி ஒரு தனி விதியினுடைய அமைப்புல அவர் பிறக்கிறது கிடையாது. எல்லாரும் பிறக்கிறது மாதிரிதான் ஒரு ஞானிகளும் பிறக்கிறார்கள். அப்ப அந்த வினை, அந்த வினையை கழிப்பதற்கு தான் அந்த பிறவிங்கிறது வருது. இப்ப பிறவி எல்லாருமே பிறவி எதுக்கு எடுத்திருக்கோம் அப்படின்னா, புதுசா வினை வந்து விடாமல் பழைய இருக்கிற வினைகளை எல்லாம் எரிப்பதற்கு, அழிப்பதற்கு தான் நம்ம பிறந்திருக்கிறோம். அதை சில வினைகளை நம்ம அனுபவிச்சே தீர்க்க முடியாது. அப்ப அந்த சோதி பிளம்பு இருக்கிறதே, அது உள்ளர ஏன் நம்ம வந்து அந்த ஊசி முனை வாசலுக்குள்ள ஒடுக்கி வச்சிருக்கோம் அப்படின்னா, அந்த மாதிரி ஒடுக்கி வைத்திருந்தால் மட்டும்தான் நம்மளுடைய வினைகள் அனைத்தும் எரிக்கப்படும். சரி, அது எவ்வளவு பெரிய வெளிப்பாடாக அது இருக்க வேண்டும் என்றால் அது வெளிப்படாது. வெளிப்பட வெளிப்பட வேண்டிய நேரம் வரும்பொழுதுதான் அது வெளிப்படும்.
ஆகவே அதை வந்து குதிரை குசை செருத்தாரே அப்படின்னா கட்டுப்பாட்டுக்குள்ள அவர் வச்சிருக்காருன்னு அர்த்தம். அதுதான் ரொம்ப முக்கியம். செழுங்கிடை எத்திடை கொண்டு அவர் கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கணும். அவர் மட்டும் வந்தா நம்ம கூட அவ்வளவு பெரிய ஆயிரம் கோடி சூரிய பிரகாசம் இருக்கு, அப்படியே வெளிப்படுத்தி காட்டணும் அப்படின்னு அவர் அவர் வெளிப்படுத்தவும் முடியாது, அது வெளி வெளிப்படவும் கூடாது, அது வினையாளர்கள் கண்டு கொள்ளவும் கூடாது, வினையாளர்கள் கண்டுகொள்வது மாதிரி நடந்து கொள்ளவும் கூடாது. அவ்வளவு இருக்கு. அவன் வினை அவன் கழிக்கிறதுக்கு அவன் இந்த உலகத்துல பிறந்து வர்றாங்க. அப்ப அவரவர் அவரவர் வினை வழி அவரவர் வந்தனர், அவரவர் வினை வழி அவரவர் அனுபவம், அதுதான் ரொம்ப முக்கியம். அப்ப அது வந்து அந்த ஒரு இரையாற்றல் ஒரு மனிதருக்குள்ள குவித்து வைத்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு சிந்தனை விஞ்ஞானம் அதான் சொல்லுது. நானோ டெக்னாலஜி, இந்த நானோ டெக்னாலஜியை தான் ஞானிகள் ஆயிரம் வருஷத்துக்கு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே கண்டுபிடிச்சாங்க. இது நானோ டெக்னாலஜி. பெரிய விரிந்து கிடக்கின்ற பரஞ்சுடரை ஒடுக்கி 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 அந்த ஊசி முனை வாசல்ல கொண்டு வந்து அங்க நிறுத்தி, அப்படியே நிறுத்தி திரை போட்டு வெளியே தெரியாம உள்ளேயே நிறுத்துகிறார்கள். இருக்கிறதே, நிறுத்துகிற செயல் இருக்கிறதே, அதுதான் மிகப்பெரிய யோகம். அதுதான் ஒரு மனிதன் பிறந்ததுன்னா அந்த பிறந்து வந்து சாதனை செய்ததனுடைய அடையாளம் அதுதான். அந்த மாதிரி வரும் பொழுது அதுவாக வெளிப்பட்டு காட்டுமே தவிர அந்த yogi வெளிப்படுத்த வேண்டும்னு நினைக்கவும் மாட்டாரு, அது வெளிப்படவும் வெளிப்படாது. அப்ப இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு இந்த பாடல் அப்படின்னா, இறைவனுடைய தன்மை சொல்லப்பட்டிருக்கிறது. அது எவ்வளவு பெரிய அகண்டாகார ஒரு சொரூபம் அப்படிங்கிறத சொல்லப்பட்டிருக்கிறது. அவரை எப்படி ஒரு க yogi கையாளுகிறார் அப்படிங்கிற விதத்தையும் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த க yogi வந்து எப்படி அதை நிறுத்தி வைக்க வேண்டும், அதை வீணடித்துக் கொள்ளக்கூடாது, அதை வெளிப்படுத்தி விடக்கூடாது. ஏன்னா ஆயிரம் கோடி சூரிய பிரகாசம் ஒரு இடத்துக்குள்ள வந்து இருக்கு அப்படிங்கிற போது ஒரு அணு துகளுக்குள்ள, அந்த அணு துகளுடைய அளவுக்குள்ளதான் அந்த ஊசி முனை வாசல், அதுக்குள்ள அது ஒடுங்கி இருக்கிறது என்றால் இவ்வளவு பெரிய விஞ்ஞானம், இவ்வளவு பெரிய ஒரு மெய்ஞானம்.
அந்த இறைத்தன்மை அப்படிதான் வந்து அந்த சுரூபமாக அந்த வருகிறார் என்ற ஒரு செய்தியை இது சமாதி அனுபவம் என்ற பகுதியிலே இங்கே இறைத்தன்மை பேசப்படுகிறது. அந்த இறைத்தன்மை என்பது ஆயிரம் கோடி சூரிய பிரகாசம், அது உள்ளே ஒடுக்குகின்ற ஒரு செயல், ஒடுங்குகின்ற ஒரு செயல். அதைதான் ஒடுங்கி நிலை பெற்ற உத்தமர் உள்ளம் நடுங்குவதும் இல்லை, நமனும் அங்கில்லை. அந்த அடிப்படையில நாம் எல்லாம் அந்த சிவத்தை பற்றி நினைக்கிறோம், அந்த சிவத்தன்மையை பற்றி நினைக்கிறோம் அப்படின்னா அதெல்லாம் ஒரு பிராப்தம் இருந்தாதான் சிவத்தை பற்றி நினைக்கவோ சிவத்தன்மையை பற்றி நினைக்கவோ நம்மால் முடியும். அந்த சிந்தனையோடு இன்றைய சத்சங்கம் நிறைவுக்கு வருகிறது.